வினோத்தே, நாளைக்கு தலைவர் பர்த்டேன்னு தெரியுமா தெரியாதா உனக்கு?
தெரியும்டா, சொல்லு. அதுதான் விஷயமா பேசிட்டு இருக்கேன்.
காசு கேட்டிருந்தடா, அவன் மேல இருந்து போன் மேல போன் அடிக்கிறான்டா. என்னடா பேனர் அடிச்சீங்களா, போஸ்டர் ஒட்டுனீங்களான்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கான்டா.
தளபதிக்கு ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்டா நானு.
இந்த ரீல்ஸ் எல்லாம் அப்புறம் பண்ணுடா, நீ ரீல்ஸ் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம்டா, காசு குடுறா நிட்டு கேட்டு நிக்கிறானடா அவன் வழியில.
ஏய், எங்க அம்மாட்ட நேத்தே காசு கேட்டேன்டா, காசு இல்ல. எங்க அப்பாட்ட தான் கேட்கணும், கேட்க முடியாது. எங்க அப்பா சட்டை கட்டி போடுறா, எடுத்துட்டு வந்து கொடுத்துட்றான், அவ்வளவுதான். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
உன் அப்பா எப்போ சட்டை கட்டுவான், நீ எப்படா கொண்டாந்து குடுக்கறது? ஏன்டா டேய், ஏன்டா நீங்களாம் கட்சியில இருக்கீங்க முதல்ல?
சரி,
நீங்க எதுக்குடா நீ ஒரு 100 ரூபா கொடுக்க வக்கு இல்லை, நீ எதுக்குடா கட்சியில இருக்க? நீலாம் பிரஷர் ஏத்துறானா, ஏன்னா என்னமா நீங்க பேனர் அடிக்கிறீங்க தொகுதியிலன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கானா.
நாங்க யாரு தெரியுமா? ஒரு ரீல்ஸ் ஒண்ணு பண்ணும்பா, வா பஸ் ரீல்ஸ் ஒண்ணு பண்ணுவோம்.
ரீல்ஸ் எல்லாம் அப்ப நான் பண்ணலாம்டா, சத்தனா இருடா.
தளபதிக்கு ஒரு வீடியோ டெடிகேட் பண்ணும்பா.
இங்க பாரு, நீ அவன்கிட்ட பசங்கள்ட்ட ஒரு 100 ரூபா கடன் வாங்கி என்கிட்ட குடுறா, எனக்கு ஜிபே பண்ணிட்டா முதல்ல.
நீ ஏன் போட்டு அடியாடா, இதுல என்ன இருக்கு? நான் நாளைக்கு தர மாட்டேனா உனக்கு?
நான் மட்டும் நான் கோடி இல்லையா பொருள்டா. நானும் அவன் ஏதோ கொஞ்சம் நஞ்ச வேலைக்கு போய் ஏதோ 150 தேர்த்துட்டு இருக்கேன். என் பொண்ணு வந்து அப்பா அப்பா இது வாங்கி கொடுப்பா, பண்ணு வாங்கி கொடு, பண்ணு வாங்கி கொடு கேட்டுது, அதையே நான் வாங்கி கொடுக்க முடியல.